ஒரு பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருப்பவனுக்கு பொண்ணு கொடுத்துறாதீங்க. என்னடா அவன் பொண்ணு கிடைக்காம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான், நீ வாட்டில் இப்படி சொல்லாத அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது களத்திர தோஷம் இருக்கிறவனுக்கும் பிரச்சனை தான். ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்ந்தாதான் நிம்மதியான வாழ்க்கைங்கிறது வாழ முடியும். அடுத்தடுத்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு கல்யாணம் பண்ணால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து லவ்வில் பிரேக்கப் ஆகிறதும் கல்யாணத்தில் டைவர்ஸ் ஆகிறதும் சகஜம் அப்படின்னு பேசுகிறவங்க அவங்க வாழ்க்கையில் நடக்கும்போது தான் அதுக்கு வழி தெரியும். அதனால் தோஷம் இருக்குது அப்படின்னா ஆண்களே வந்து அதை தவிர்த்து தாமதமாக கல்யாணம் பண்ணிக்கணும். அது இல்லாமல் 4 பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணால் அது உங்களுக்கும் நஷ்டம், வரப்போகிற பொண்ணுக்கும் அது நஷ்டத்தை கொடுக்கும். இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுங்கிறது ஒரு நியாயமான விஷயமா? நம்ம ஜாதகத்தில் தோஷம் இருக்குதுன்னு தெரியுது அப்படின்னா தாமதமாக திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. அது எதுக்காக தாமதம் தாமதம்னு சொல்கிறோம் அப்படின்னா, களத்திர தோஷம் இருக்கவங்க குணம் வந்து அவ்வளோ நல்ல குணம் இருக்காது. ஏன்னா தான்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். தான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும், புருஷன் கேட்கணும், பொண்டாட்டி கேட்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஏன்னா அன்புக்காக எதையும் விட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஆணவத்தில் போய் நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னா சண்டை ஆயிரும், பிரச்சனை ஆயிரும், பிரிவாயிரும். அங்கே அன்புங்கிறது கெட்டு போகும். நன்றி பாசம் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் புரியவே புரியாது. அப்படி இருக்கவங்க தான் வந்து இந்த களத்திர தோஷம் கொண்டவர்கள். எவ்வளோ நீங்கள் சோறாக்கி போடுங்க, எனக்கு அவள் சோறாக்குனதே சரியில்லை, நான் வந்து சோறு தின்னே நல்லா நாளாச்சு அப்படி இப்படின்னு வசனம் பேசுவாங்க. அப்போ அவன் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருக்குன்னு அர்த்தம். பொண்டாட்டியை எவன் குறை சொல்கிறானோ அது பூரா வந்து களத்திர தோஷம் உள்ளவங்க தான் பொண்டாட்டியை நேரமாக குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவன் பொண்டாட்டியை கட்டுறது அல்லது இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற வேலையெல்லாம் பார்க்குறவங்க இந்த களத்திர தோஷம் பிடிச்சவங்க. அப்போ ஜாதகத்தில் பார்த்தோன்னே அது தெரிஞ்சிடும். எப்படி ஜாதகத்தில் பார்க்கணுன்னா, 7ஆம் இடத்துல ராகு கேதுக்கள், 7ஆம் இடத்து அதிபதியோட ராகு கேதுக்கள், 7ஆம் அதிபதியோட ராகு கேதுக்கள் சேர்ந்து அந்த திசை நடக்கிறது. செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், பிதிர் தோஷம், இப்படி எல்லா தோஷமும் இருக்கிறவன் தான் அந்த களத்திர தோஷம் கொண்டவன். ஏன்னா அவன் ஒரு பொண்ணோட வாழ முடியாது. சுக்கிரனோட களத்திரக்காரகன் சுக்கிரனோட ராகு சேர்ந்துருந்தாலும் அவனுக்கு திருமண வாழ்க்கை 2 தான். அப்போ அதுக்கு நம்ம பிள்ளை பலியாகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜாதக பொருத்தம் பார்க்கும்போதே நீங்கள் 10 பொருத்தங்கிறது ஒரு ஐடியா தான். அதில் முக்கியமாக ரஜ்ஜு பொருத்தம் இருக்கா, எல்லாம் ஒத்து போகக்கூடிய பொருத்தங்கள்னு ஒரு 2-3 பொருத்தம் இருக்குது, அது மட்டும் பார்த்தா போதும். ஆனால் ஜாதக கட்டத்தில் பார்க்கணும். ஜாதகத்தை கட்டத்தில் தான் யார் எப்படிப்பட்டவங்கங்கிறதே தெரியும். இதில் குறிப்பாக லக்னத்தில் சனி அமைஞ்சிருச்சுன்னா அவங்க படுத்துகிற பாடு கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. அதனால் அவங்க ஒரு டார்ச்சர் பிடிச்சவங்களா இருப்பாங்க. எது பேசினாலும் ஆப்போசிட்டாக பேசுவாங்க. அப்போ லக்னத்தில் சனி இருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறது, 7ல் சனி இருக்குது, அல்லது 7ஆம் அதிபதியோட சனி சேர்றது, இவங்க பூரா சுயநலவாதியாக இருப்பாங்க. பொண்டாட்டிக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. தான் சொல்கிறதான் அப்படின்னு பிடிவாதமாக இருப்பான். ஆனால் அவங்க எடுக்கிற முடிவெல்லாம் தலைவலியாக தான் இருக்கும், பிரச்சனை உள்ளதாக தான் இருக்கும். குடும்பத்தை கெடுக்கிற வேலையெல்லாம் பார்க்குறது இந்த சனி தான். சும்மா அடுத்த பொண்டாட்டியை பார்த்து அந்த குடும்பம் வந்து சண்டைக்கு வந்துடும். அடுத்த புருஷனை பார்த்து அவள் குடும்பத்தை கெடுத்துட்டு இவ சந்தோஷமாக இருப்பாள். இப்படி இருக்கவன் பூரா அந்த லக்னத்தில் சனி இருக்காங்க. அப்போ இந்த சனி ராகு கேது, பொம்பளைகளுக்கு செவ்வாய் ராகு சனி இந்த மாதிரியா இருக்குது அப்படின்னாவே அவங்க குணக்கேடு உள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டானவனுக்கு பொண்ணு கொடுங்க. இல்லைனா பொண்ணு வாழ்க்கை பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆளாயிரும். தோஷமுள்ள ஆளுகளுக்கு பொண்ணு கொடுத்தா எப்படி நல்ல பிள்ளைய கட்டி கொடுத்தாலும் அவன் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். அதனால் தேவையில்லாமல் வந்து ஒரு தோஷம் இருக்கவனுக்கு பொண்ணை கொடுத்து டைவர்ஸ் ஆகி பிள்ளை வாழ்க்கையும் கெட்டு மன உளைச்சல் ஆகி நிம்மதி இல்லாமல் திரியறதுக்கு கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, பிள்ளைக்கு நல்ல இடமா நல்ல ஜாதக பொருத்தமாக பார்த்து திருமணங்கிறது பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்கள் பிள்ளை நல்ல முறையில் சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி தான் என்ன ஆண்களுக்கு மட்டும் போடுறீங்க பெண்களுக்கு இல்லையா அப்படின்னா, பெண்களுக்கும் வந்து களத்திர தோஷம் இருக்க பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது அல்லது தவிர்க்கிறது அல்லது ஒரே மாதிரி பொருத்தங்கள் இருக்கவங்கள இணைச்சிக்கிறது மட்டும்தான் நல்லது. இல்லைன்னா பயங்கரவாதங்களும் கெட்டுப்போகும். அதனால் கவனமாக இருங்க, நல்ல வரனாக பார்த்து அமைங்க.